ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆத்மாவை பலப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் பர்திலமேயோடைய லைஃப்பை வச்சு நம்ம இந்த உவமையை தியானிச்சுக்கிட்டு வரோம். மார்க் 10வது அதிகாரம் 48வது வசனம். அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாக கூப்பிட்டான். இந்த ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்களா, அவனை பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். இப்போ நம்ம அந்த அநேகர் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அற்புதம் பெற்றுக்கொண்டவங்க, ஏற்கனவே அவர் உபதேசத்தால் மனம் புதிதாக்கப்பட்டவங்க, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை கண்ணால் கண்டவங்க, அவருக்குள்ளே இருந்து அற்புதம் புறப்படுகிறதை உணர்ந்தவங்க, இவங்க தான் அவர் கூட பிரயாணம் பண்ணி போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இந்த பிச்சைக்காரன் வந்து தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும்னு சொன்ன உடனே இயேசு கிறிஸ்துவை பார்த்து இங்கே ஒருத்தர் உங்களை கூப்பிடுறாருன்னு சொல்லலை, இந்த இவனை பார்த்து சொல்கிறாங்க, நீ பேசாது இருக்கும்படி, அவன் பேசாது இருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். இதுதான் நிறைய ரியாலிட்டி வேர்ல்டில். நம்ம யார்கிட்ட போய் நம்மளுடைய ஒரு மனக்குமுறலையோ ஒரு கஷ்டத்தையோ போய் சொல்கிறோம் அப்படின்னா, அதற்கு பதிலாக நம்மளை காயப்படுத்துகிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்களே ஒழிய, நம்மளை கர்த்தருக்குள்ள விசுவாசத்தில் நடத்துகிறவங்க ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. நீங்கள் யோபுவை எடுத்துக்கோங்க. யோபுவை நலம் விசாரிக்க வந்த 3 நண்பர்களும் யோபு மேலே மாறி மாறி குற்றத்தை சுமத்துறாங்க. ஒன்றுமே இல்லாமல் கர்த்தர் இப்படி ஒன்று பண்ணியிருப்பாரா, நீ ஒன்றுமே செய்யாமலேயா இவ்வளோ பெரிய தண்டனை உனக்கு வந்திருக்கும் அப்படின்ட்டு அவங்களுடைய அந்த மாம்சீகத்தில் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் கர்த்தர் வேற ஒரு திட்டத்தில் இதை செய்தாருங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கவே இல்லை. அதே தான் இந்த நபருடைய வாழ்க்கையிலையும் நாம் அற்புதம் பெற்றுக்கொண்டோம், நாம் விடுதலையாக வழியே இல்லை, வாய்ப்பே இல்லைங்கிற இடத்துல இவர் வந்து நமக்கு அற்புதம் கொடுத்தாரு. இன்னைக்கு நம்மளை போல ஒரு நிலைமையில ஒரு அங்கே குருடை இருக்கிறானே, அவனுக்கு கர்த்தர் மூலமாக ஒரு நன்மை நடந்தால் நல்லது தானேன்னு அங்கே இருக்கிற ஒருவர் கூட அவனை ஆறுதல் படுத்தவோ தேறுதல் படுத்தவோ சொல்லலை. அவனை அதட்டி அமைதியாக இருக்க சொல்கிறாங்க. ஐயோ, ஏற்கனவே அற்புதம் பெற்றுக்கொண்டவங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல கண்ணு தெரியும், கர்த்தர் இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரிஞ்சு கூட நடக்கிறவங்களே சொல்லிட்டாங்க என்னை அமைதியாக இருக்க சொல்லி, அப்போ நான் அமைதியாக தான் இருந்தாகணும் அப்படின்னு மட்டும் அந்த பர்திலேமையும் நான் நினைக்கவே இல்லை. தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாக கூப்பிட்டான். அப்போ அவன் பார்வையே இல்லாத, அற்புதங்களையே பார்க்காத அவனுடைய இருதயத்தின் விசுவாசம் எவ்வளவு பெரிதாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம லைஃப்பில் நாம் இப்படி நம்ம ஒரு நம்ம ஊழியர்கிட்டயே போய் சொல்கிறோம். அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நிலைமையில இது நடக்க வாய்ப்பு இல்லைம்மா, இல்லை இது ஒரு கஷ்டமான ஒரு காரியம்மா, இதுக்கு கர்த்தர் வந்து இறங்க வழி இல்லைம்மா அப்படின்ட்டு ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா, ஊழியரே சொல்லிட்டாரு, தீர்க்கதரிசியே சொல்லிட்டாரு, முழு நேரமும் ஜெபிக்கிற அவரே சொல்லிட்டாரு, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை அப்படின்ட்டு நம்ம முடிவு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இருதயம் அவ்வளவுதான் அந்த காரியத்தில் விசுவாசத்தோடு இருக்குது. இருதயத்தை நிரவினால்தான் வாய் பேசும். நம்ம இருதயத்தில் இதற்கு முன்பாகவும் நம்ம இருதயத்தில் 40-50, 60-30 இப்படி ஒரு முழுமையான ஒரு விசுவாசம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் ஒருவர் நம்மக்கிட்ட இது நடக்காதுன்னு சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்கிற இருதயம் நமக்கு இருக்கும். அதெல்லாம் இல்லை, கட்டாயம் இது நடந்தே தேரும், கர்த்தர் எனக்கு நிச்சயம் இதை வாய்க்க பண்ணுவாருன்னு நமக்குள்ள அதற்கு அப்புறமாகவும் உறுதி இருக்குன்னு வைங்களேன். உங்கள் ஆத்மாவை நீங்கள் அவ்வளவு தூரம் கர்த்தருக்குள்ள பலனடைய நீங்கள் விசுவாசத்தில் பழக்கியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து என்ன மோசமான, ஏன் கேன்சராக இருக்கட்டும், என்னது ஒரு மோசமான வியாதியாக இருக்கட்டும், மோசமான சுச்சுவேஷனாக இருக்கட்டும், அவ்வளவுதான், இனி அவமானம் வெட்கம்தான் மிச்சம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் கூட கர்த்தர் அதற்கு ஒப்பு கொடுக்க மாட்டாருங்கிற விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்குன்னா உங்கள் விசுவாசத்தின்படி தான் உங்கள் லைஃப்பில் நடக்கும். அந்த யவீருவுடைய மகள் மரிச்சே போயிட்டான்னு சொல்லிட்டாங்க. வாய் பேச முடியாமல் அவர் மன துக்கத்தில் இருக்கும்போது கர்த்தர் வா, நீ ஏன் கவலைப்படுற, உன் மகா மறிக்க அவ தூங்கிட்டு தான் இருக்கா, வா அப்படின்னு கூட்டு போறார். அப்போ எந்த விசுவாசத்தில் யவீரு பின்னாடி போகலாம்? அவர் சொல்லியிருக்கலாம், சரி ஏசப்பா இதில் இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்கள் இனி வந்து என்ன ஆக போகுதுன்னு சொன்னானா, அவன் அமைதியாக பின்னாடி போனான். ஏன்னா அவன் நம்பினான், கர்த்தர் எந்த விசுவாசத்தோட கர்த்தர்கிட்ட வந்து தன் பிள்ளைக்கு சுகம் கிடைக்கும்னு நினச்சானோ அதே விசுவாசம் இந்த கர்த்தர் வரும்போது என் பிள்ளையை நிச்சயம் உயிரோடு எழுப்புவார்னு அவன் இருதயத்தில் விசுவாசிச்சு கூட போனான். அது போலயே நடந்தது. நாம் யார்கிட்டையும் கேட்காம கர்த்தர்கிட்ட நம்மளுடைய இருதயத்தின் ஒவ்வொரு குறைகளையும் நம்ம எடுத்து வைக்கும்போது நம்ம இருதயம் பலப்படும். நீங்கள் எப்போ உங்கள் லைஃப்பில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் இன்னொருத்தங்களே சார்ந்து இருக்கீங்கன்னா அந்த இன்னொருத்தவங்க ஒரு நாள் உங்களுடைய விசுவாசத்தை குறைவுபடுத்தும்படியாக ஏதாவது சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்ளுகிற இடத்துல நீங்கள் வந்துடுவீங்க. எப்போதுமே உங்கள் இருதயத்தை நீங்களும் கர்த்தரும், ஃபஸ்ட்டு நீங்களும் கர்த்தரும் உங்களுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்புக்கு ஹெல்ப் பண்ணத்தான் சுற்றி இருக்கிறவங்கள ஒழிய அவங்களுடைய ஆலோசனைப்படி தான் கர்த்தர் உங்களுக்கு செய்வாருன்னு கிடையாது. God bless you.